DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சினிமா துறை உலகளாவிய ரீதியிலே பல முன்னேற்றங்களை பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டம், பேசும் திரைப்படம் அறிமுகமான காலகட்டம். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு தயாரிப்பாளர்கள், ஒவ்வொரு இயக்குநர்கள் தன்னுடைய திறமையை காட்டி திரைத்துறைக்கு வலுவூட்டிட்டு இருக்கும் பொழுது, இலங்கையை பொறுத்தவரையிலே மௌன மொழியிலே நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அது பெரிய அளவு மக்கள் மத்தியிலே காட்சிப்படுத்தப்படவில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில முதலாவது பேசும் சிங்கள திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில வந்து ஒருத்தர் கடுமையா ஈடுபட்டிருக்காரு. அப்ப அவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்க மனசுல இருக்கும். எஸ்.எம். நாயகம் அப்படின்றவர். அதாவது இலங்கையில வந்து முதலாவது சினிமா நடிப்பு துறையிலே கதாநாயகியாக அறிமுகமானவங்க ஒரு தமிழ் பெண், ருக்மணி தேவி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தயாரிப்பு துறையிலே முதலாவதாக ஒரு சகோதர மொழியில் ஒரு திரைப்படத்தை கொடுத்து மக்கள் மத்தியிலே திரைப்படத்துறையினுடைய அந்த பெரிய அகலமான ஒரு பார்வையை ஏற்படுத்தியவர், அவரும் ஒரு தமிழர் தான். அப்போ எஸ்.எம். நாயகம் அவர்கள் வந்து சினிமா துறையிலே கால் பதித்த பிறகு அவர் எப்படி ஒரு திரைப்படத்தை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படம் வந்து உருவாகின காலகட்டம் எப்படி அமைஞ்சது அப்படின்னா, இலங்கையில வந்து திரைப்படங்களை எடுப்பதற்கான வாய்ப்புகள், தொழில்நுட்பங்கள், அது சம்பந்தமான ஸ்டூடியோ எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய நாடகங்கள் நடைபெற்றுட்டு இருந்தது. மேடை நாடகங்கள், இதிகாச நாடகங்கள், நிறைய கதாசிரியர்களுடைய நாடகங்கள் நிறைய மேடை ஏறிட்டு இருந்த காலகட்டம். அப்ப சினிமா துறை என்பது பெரிய அளவு வளர்ச்சி இருக்கவில்லை. அப்ப திரைப்படங்களை எடுப்பது சவாலா இருந்தது. அப்போ இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த தயாரிப்பாளரான எஸ்.எம். நாயகம் அவர்களுடைய ஒரு முயற்சியில வந்து முதலாவது ஒரு சிங்கள படம் எடுக்கப்படுகிறது. அதுவும் எங்க எடுத்தாங்க அப்படின்னா, இந்தியாவில போய் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அங்கேயே தமிழ்நாட்டில் தங்கியிருந்து தான் ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. எடுத்துதான் அந்த படத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அதுலதான் நம்ம ருக்மிணி தேவி அவர்கள் நடித்து மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட முதலாவது திரைப்படத்தின் வெற்றியை கொண்டாடின தயாரிப்பாளர் அப்படின்னு எஸ்.எம். நாயகம் அவர்களை சொல்லலாம். முதலாவது சிங்கள பேசும் படமான கடவுனு பொருந்துவ அப்படின்ற ஒரு படத்தை தான் நம்ம ருக்மணி தேவி அவர்கள் நடிச்சு வெளிக்கொண்டு வந்த ஒரு படம். அதனுடைய தயாரிப்பாளர் தான் எஸ்.எம். நாயகம் அவர்கள் அப்படின்ற ஒரு விடயத்தை இங்க சொல்லியாகணும்.
சிங்கள மொழியில் சினிமா தயாரிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்கள யார் அப்படின்னா N Thuraisingam, S M Nayagam, Chitrambalam A Gardiner, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கே குணரத்னம், ஜபீர் ஏ காதர் அவர்கள், WMS தம்பு என்று அவர்கள் அனைவருமே தமிழர்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து சிங்கள சினிமாவுடைய வளர்ச்சிக்கு முதலாவது அடியெடுத்து கொடுத்தவர்கள் அப்படின்ற ஒரு பெருமை அவர்களை சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்துல வந்து நிறைய சிங்கள திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. முதலில் திரைக்கு வந்த சிங்கள படம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது வந்து கடவுனு பொறந்துவ அப்படின்ற படம் தான் முதலாவது திரைக்கு வந்த திரைப்படம். ஏன்னா 1925ல இருந்து 1945 வரை இலங்கையில வந்து மௌன படங்கள் தான் தயாரிக்கப்பட்டது. பேசு படங்கள் பெரிய அளவு வரல. அந்த முதலாவது பேசும் படமாக பார்க்கப்பட்டது கடவுனு பொருந்துவ. இலங்கையின் சுவேதேசி தொழிற்சாலையின் உரிமையாளர் தான் எஸ்.எம். நாயகம் அவர்கள். 1945 இந்தியாவில் மதுரையில் ஸ்ரீ முருகன் ஸ்டூடியோ என்ற ஸ்டூடியோ உருவாக்கி குமரகுரு என்ற தமிழ் படத்தை தயாரிச்சிருக்காங்க. இக்காலகட்டத்திலும் சிங்களத்தில் படம் தயாரிக்க வேண்டும் என்று எண்ணிய எஸ்.எம். நாயகம் அவர்கள் வந்து சித்திரகலா மூவி டோன் என்ற சினிமா நிறுவனத்தை உருவாக்கி JDA Perera, UD Perera, Santhikumar ஆகிய நிறுவனத்துக்கு ஆலோசகர்களாகவும் செயல்பட்டிருக்காங்க. இந்நிறுவனத்தின் மூலம் எஸ்.எம். நாயகம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஸ்ரீ விக்ரமராஜசிங்கன் என்ற தலைப்புல வந்து ஒரு படம் தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அது பெரும் பொருட்செலவை உருவாக்கும் அப்படின்றதுனால அந்த முடிவை மறுத்துட்டு அதுக்கு பிறகு கடவுனு பொருந்துவ என்ற பேர்ல வந்து ஒரு சிங்கள படத்தை தயாரிச்சு வெளியிட்டு வெற்றியும் காண்றாங்க. எஸ்.எம். நாயகம் அவர்களை பார்த்தீங்கன்னா இந்தியாவுல தஞ்சாவூர்ல 1906ஆம் ஆண்டு பிறந்தவங்க. இவங்களுடைய பேர் என்ன அப்படின்னா சிதம்பர பிள்ளை மருதநாயகம் அப்படின்ற பேரை தான் எஸ்.எம். நாயகம் அப்படின்னு இவங்க சுருக்கி வச்சுக்கிட்டாங்க. பாடசாலை நாட்கள்ல வந்து மிகுந்த சிறந்த ஒரு படிப்பு திறமை உள்ள ஒரு மாணவன். அதுக்கப்புறம் சிறந்த விளையாட்டு வீரராக கூட திகழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு தொழிலதிபரா வரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில, ஒரு பெரிய வர்த்தகராக வரணுன்ற ஒரு முயற்சியில அதுலயும் வெற்றி கண்டிருக்காங்க. சினிமால சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. குமரகுரு அப்படின்ற ஒரு திரைப்படத்தை இந்தியாவிலே எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து சிங்கள மொழியில ஒரு படம் எடுக்கணும், பேசும் படம் எடுக்கணும்ன்ற ஒரு முயற்சி தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில வந்து கடவுனும் பொருந்துவ அப்படின்ற ஒரு படத்தை வந்து இலங்கையில தயாரிக்கிறாங்க. எஸ்.எம். நாயகம் அவர்கள் இலங்கையில் இருக்கும் பொழுது தன்னுடைய ஆரம்ப கல்வியை கொட்டாஞ்சேனையில் அமைந்திருக்கும் சென்ட் பெனடிக்ட் கல்லூரியில வந்து பெற்றுக்கொள்றாங்க. அதற்கு பிறகு உயர்கல்வியை மருதானையில் அமைந்திருக்கும் ஆனந்தா கல்லூரியில பெற்றுக்கொள்றாங்க. தொழில்நுட்ப கல்லூரியை பெற்றுக்கொள்ளணுன்ற அடிப்படையில வந்து இந்தியா, லண்டன், அமெரிக்காவுக்கு பயணம் செய்யணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த சமயத்துல அவங்களுடைய அப்பாவினுடைய தொழிலான தீப்பெட்டியின் தொழிற்சாலையை வந்து இன்னும் பெரிய அளவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு ஏற்படுகிறது. அந்த முயற்சியில வந்து முழுமையா ஈடுபட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய தொழிற்சாலையில் தீப்பெட்டி மாத்திரமல்ல, வாசனை சவக்காரம், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள், பவுடர் அப்படின்னு நிறைய பொருட்களை அந்த நிறுவனம் உற்பத்தி செய்கிறது. அதற்கு சுவதேசி அப்படின்ற பேரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிறுவனத்தை முன்னோடியாக இருந்து எடுத்து செல்லணும் அப்படின்ற அவருக்குள்ள ஒரு கனவு இருக்கும் பொழுது சினிமா துறையிலும் வளர்ச்சியை எட்டி பிடிக்கணும், இங்கேயும் சினிமா என்பது வளமான ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அவர் இருந்ததுனாலதான் முதலாவது பேசும் சிங்கள படம் அவரால் எடுக்கப்பட்டு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. எஸ்.எம். நாயகம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல வரலாற்று காவியங்கள் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த திரைக்கதைகளை தேடி அலையும் போது பத்திரிகையில விளம்பரம் செய்யறாங்க. தரமான பொருத்தமான கதை வசன பிரதிகளுக்கு சன்மானம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அப்போ காசியப்ப மன்னனின் மகன் சாலிய மன்னனுடைய கதையை பின்னணியாக கொண்டு எஸ். சாந்திகுமார் அவர்கள் வந்து அசோகமாலா அப்படின்ற ஒரு திரைப்பட பிரதியை எழுதி அனுப்புறாங்க. அந்த பிரதி சிறப்பான பிரதியாக தேர்வு செய்யப்பட்டு 500 ரூபாய் சன்மானம் வழங்கப்படுகிறது. அந்த திரைப்பட பிரதியை அடிப்படையாக கொண்டு எஸ்.எம். நாயகம் அவர்கள் அசோகமாலா திரைப்படத்தை தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்புல இறங்குறாங்க. அப்போது எழுத்தாளராக இருந்த சாந்திகுமார் அவர்கள் வந்து சில நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. அது என்ன நிபந்தனைகள் அப்படின்னா என்னன்னா, அந்த திரைப்படத்துல அவர் வந்து கதாநாயகனாக நடிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை அவங்களுக்கு சொல்றாங்க. அப்போ அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கப்புறம் பேசி பார்க்கறாங்க, சரி வரல அப்படின்றதுனால எஸ்.எம். நாயகம் அவர்கள் இந்த திரைப்படத்தை எடுப்பதை, அசோகமாலா திரைப்படத்தை எடுக்கிறத வந்து கைவிட்டுறாங்க. அதற்கு பிறகு இலங்கையில பிரபலமாக கிட்டத்தட்ட 600-700 மேடை நாடகங்கள் கண்ட கடவுனு பொருந்துவ நாடகத்தை பற்றி கேள்விப்படுறாங்க. எஸ்.எம். நாயகம் அவர்கள் திரைப்படம் எடுக்கணும் அப்படின்னு கதையை தேடிட்டு இருக்கும் பொழுது அவருடைய சகோதரர் வந்து இலங்கைக்கு வந்து ஒரு நாடகம் பார்க்கறதுக்கு அவருக்கு சந்தர்ப்பம். அப்போ அந்த நாடகம் நீர்கொழும்புல மேடை ஏற்றப்படுகிறது. அந்த நாடகம் பார்த்தீங்கன்னா அந்த கடவுனு பொருந்துவ நாடகத்தை அவர் பார்க்கிறாரு. பார்த்துட்டு இந்த நாடகம் நல்லா இருக்கு, இந்த நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்காங்களே அப்படின்ற ஒரு தகவலை போய் அவருடைய அண்ணனான நாயகம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப அவருக்குள்ள ஒரு மனசுல ஒரு கதை வந்துருச்சு, எப்படியாவது எடுக்கலாம் அப்படின்னு இந்த நாடக குழுவின் தலைவராக இருந்த ஜெயமண்ணா அவர்களை வந்து கூப்பிடுறாங்க. ஒரு சந்திப்பு நிகழுது. அவர் கூட பேசின பிறகு சரி இந்த நாடகத்தை வந்து திரைப்படமா எடுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வராங்க. 1946ஆம் ஆண்டு சரி இந்த திரைப்படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு பயணம் ஆகுறாங்க. மதுரைக்கு போறாங்க. அங்க ஒரு ஸ்டூடியோல வந்து படம் எடுக்கலாம் அப்படின்னு தயார் பண்றாங்க. அப்போ வீடு ஒண்ணு எடுத்து அந்த வீட்டுல வந்து இந்த இலங்கையிலிருந்து சென்ற நாடக குழுவை அங்கே தங்க வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து நடிக்க போறாங்க. அதுல ருக்மணி தேவி அவர்களும் இருக்காங்க. அவங்களுக்கு பிடித்த உணவை வந்து சமைத்து கொடுப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து இந்த நாடகம் எப்படி பண்ண வேண்டும் என்ற ஒத்திகை வந்து திரைப்படமாக மாறணும் இல்லையா, அதற்காக ஒத்திகைகளும் செய்யப்படுகிறது. அப்போ அந்த குமரகுரு அப்படின்ற திரைப்படம் அந்த ஸ்டூடியோல எடுத்துட்டு இருந்ததுனால கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அது தெரியும் இவங்களுக்கான பயிற்சிகள் வழங்கப்படணும்.
இவ்வளவு நாள் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு திரைப்படம் அப்படின்னா அதற்கு ஒரு வித்தியாசம் இருக்கும். அதுல ஒளிப்பதிவு, அந்த காட்சிகள் எடுக்கப்படுற விதம், நடிப்பு, ஒரு கேமராவுக்கு முன்னாடி வந்து நம்ம நடிக்க போறோம் அப்படின்னா அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பயணம். அப்ப இந்த பயிற்சிகள்லாம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சில நேரங்கள்ல காட்சி எடுப்பாங்களாம். எடுக்கும் பொழுது இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓ இந்த படத்தினுடைய முதலாவது காட்சி எடுத்துட்டாங்களோ அப்படின்னு நினைக்கும் பொழுது எஸ்.எம். நாயகம் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி இந்த காட்சி நல்லா வந்துருச்சு, படம் எடுக்கும் போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஓ சும்மா காட்சி எடுத்து பார்த்தாங்களோ, இனிதான் முழுமையா எடுக்க போறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருந்தது. இருந்தாலுமே கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அவர்கள் அங்கேயே தங்கி இருந்து அருமையான ஒரு திரைப்படத்தை எடுத்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கக்கூடியதா இருக்கு. ருக்மணி தேவி அவர்கள் கதாநாயகியாக நடிப்பதற்கு இந்த திரைப்படம் ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஜெயமன்னா அவர்களும் கதாநாயகனாக நடிக்கிறாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இதுல வந்து ஜெமினி காந்தா என்ற நடிகையும் நகைச்சுவை வேடங்களை நடிக்கிறாங்க. இந்த ஜெமினி காந்தா அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா நோனா சுபைதா அப்படின்றதான் அவங்களுடைய இயற்பெயரா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து தமிழ், சிங்களம், முஸ்லிம் கலைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உருவாக்கிய ஒரு திரைப்படமாக கடவுனு பொருந்துவ திரைப்படம் பார்க்கப்படுகின்றது. ஷியூகோ பெர்னாண்டோ என்ற சிங்கள கலைஞர் வந்து பாடல்களை இயற்றி கொடுக்குறாங்க. இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா அவருக்கு சிங்களம் தெரியாது, பாடலாசிரியருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் தெரியாது. அப்போ ஆங்கில மொழியில் தான் 2 பேரும் உரையாடிக்குவாங்களாம். அப்போ சில சமயங்கள்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னா 2 பேருக்கும் இடையில முருகல் நிலையம் ஏற்பட்டதுண்டு. ஒரு முறை இசையமைப்பாளர் பாடலாசிரியருடைய ஷர்ட் கொடரை பிடிச்சு இழுத்து வாக்குவாதம் நடந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மொழி பிரச்சனை அங்கே ஒரு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. அப்ப இதை வந்து எஸ்.எம். நாயகம் அவர்கள் விளக்கி இந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா கலைஞர்களையும் ஒன்றிணைத்து ஒரு அருமையான திரைப்படத்தை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கக்கூடியதா இருக்கு. இதே நேரத்துல வந்து இவர்கள் எல்லாரும் வந்து இலங்கை கலைஞர்களாக இருந்தாலும் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆடைகள் வந்து இந்தியாவிலே தெரிவு செய்யப்பட்டதுனால இந்திய ஆடைகள் தான் அதிகமாக அவர்கள் அணிந்து நடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த படத்துல பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒப்பனைகள் வந்து எல்லாமே வந்து இந்திய நடிகைகளுக்கான ஒப்பந்தங்கள் இங்கே செய்யப்பட்டதுனால ரொம்ப அழகாக ஆடை அலங்கரிக்கப்பட்டு ஒப்பனை செய்யப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. திரைப்படம் அழகாக எடுக்கப்பட்டு 1947ஆம் ஆண்டு திரையிடுவதற்கான ஒரு முயற்சி பத்திரிகையில் விளம்பரம் செய்யப்படுகிறது. முதலாவது பேசும் சிங்கள படம் உங்களுக்காக அப்படின்ற ஒரு விளம்பரம் செய்யப்படுகிறது. மக்களுக்கும் ஒரு ஆர்வம் அதிகமாக இருந்தது. தங்களுடைய மொழியிலே ஒரு படத்தை பார்க்க போகின்றோம், இது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. எல்லா தியேட்டர்கள்ல வந்து படம் வந்து கண்டிப்பாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற விவரங்கள் அடங்கிய ஒரு விளம்பரத்தை வந்து வெளியிடுறாங்க. படத்தினுடைய முதலாவது காட்சியை பார்த்தீங்கன்னா திரை ஆரம்பிக்கும் பொழுது எஸ்.எம். நாயகம் அவர்களுடைய ஒரு தோற்றம் ரொம்ப அழகா ஒரு திரைப்படத்தை கொடுக்க போறேன் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியில வந்து வெளிப்படுத்துறாரு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து கேமரா வந்து அப்படியே மூவ் ஆகி எங்க போகுது அப்படின்னா ஒரு பெண் நின்று அழுதுட்டு இருக்காங்க, அவங்க அப்பா இறந்திருக்கும் காட்சி.
அது யார் அப்படின்னா நம்ம ருக்மணி தேவி அவர்களுடைய முதலாவது காட்சி அழுத நிலையில தான். அப்போ ஒரு விமர்சனம் கூட வைக்கப்பட்டது. ஒரு முதலாவது படம் எடுக்கிறாங்க, அந்த படம் வந்து இப்படி அழுத வண்ணம் தான் ஒரு படம் எடுக்கணுமா அப்படின்ற அளவுக்கு விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்தன. ஆனாலுமே அந்த திரைப்படம் வந்து எதிர்பார்த்ததை விட, அவர்கள் முதலீடு செய்து ஒரு தயாரிப்பு ஒரு திரைப்படத்துக்கு கொடுத்ததை விட அதிகமான லாபத்தை அந்த திரைப்படம் ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்ற விடயத்தை பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அப்பொழுது கொழும்பு கிங்ஸ்லி தியேட்டர்ல தான் காட்சிப்படுத்தப்படுகிறது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ஜிந்துப்பிட்டி டாக்கிஸ் தியேட்டரிலும் பாணந்துறையில் உள்ள டாக்கிஸ் தியேட்டரிலும் வந்து திரையிடப்பட்டது. ஜிந்துப்பிட்டி டாக்கிஸ் தியேட்டர் பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஜிந்துப்பிட்டி முருகன் தியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் அப்படி வந்து அந்த காலத்துல டாக்கிஸ் தியேட்டர்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல வந்து கொழும்பு மைலன் தியேட்டர்ல வந்து இந்த படம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மருதானை நியூ ஒலிம்பிக் தியேட்டர்லும் இந்த படம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நிறைய தியேட்டர்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க. எல்லா தியேட்டர்லுமே மக்கள் நிறைந்திருந்தாங்க படத்தை பார்ப்பதற்காக. அதே நேரத்தில் கொழும்பு தவிர்த்து பிற ஊர்களிலுமே இந்த படம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவிசாவளையில் சந்திரா டாக்கீஸ் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொழும்பு கிங்ஸ்லி தியேட்டர்ல வந்து 127 நாட்கள் ஓடி வெற்றியை கொண்டாடிய ஒரு திரைப்படம். நீர்கொழும்பிலும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மொரட்டுவ, நுகேகொட, பதுளை, குருநாகல் அப்படின்ற நிறைய தியேட்டர்கள்ல, திருக்கோணமலை, ரத்தினபுரி, கலனி அப்படின்னு நிறைய இடங்கள்ல வந்து கடவுளு பொருந்துவ அப்படின்ற இந்த படம் ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தப்பட்டு மக்கள் ரசித்து பார்த்த முதலாவது திரைப்படம் அப்படின்னு ஒரு பெருமையையும் கொண்டாடியது. இந்த திரைப்படத்தினுடைய வெற்றி அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டி போகம்பர மைதானத்துல என்ன பண்றாங்கன்னா ஒரு கூடாரம் அமைச்சு போகம்பர தியேட்டர் அப்படின்னு ஒரு பேரையே அப்போ புதுசா உருவாக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து காட்சிகள் அன்று எல்லாரும் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்ற ஒரு விளம்பரம் செய்யப்படுகிறது. மக்கள் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கே வந்துடுறாங்க. காலையில 6 மணிக்கு போனவங்க லைன்ல நின்று நின்று களைச்சு போய் மத்தியான உணவு வேளை வந்தும் அவர்களுக்கு 2 வடை தான் அந்த இடத்துல வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு அமைஞ்சது. ஏன்னா அவ்வளவு கிரௌட் இருந்துதான் அந்த இடத்துல. கண்டி போகம்பர மைதானத்துல அவ்வளவு கிரௌட் இருந்துதான் படம் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் அவங்க எப்ப படம் பார்த்தாங்க தெரியுமா? மாலை 6 மணி காட்சி தான் பார்க்கக்கூடியதா இருந்தது. அப்போ ஒரு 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 திரைப்படத்துக்கு ஒரு எவ்வளவு முக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கை திரைப்படம் பேசும் முதலாவது சிங்கள திரைப்படம் இது எப்படி இருக்கு, நம் நாட்டு கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க, பல முறை நாடகங்களாக பார்த்திருக்கிறோம். நாடகத்துல கதை தெரிஞ்சிருந்தாலுமே கதையாக திரைப்படமாக வரும்பொழுது அது எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அப்ப அதனால மக்கள் எல்லாம் திரண்டு வந்து பார்த்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு நிறைய பத்திரிகைகளில் பாராட்டுகளும் சொல்லப்பட்டிருக்கு, விமர்சனங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலுமே முதலாவது முயற்சி என்பது வெற்றியை கொடுத்திருக்கிறது. திரைப்படங்களை பார்க்கும் முன்னாடி பாத்தீங்கன்னா தியேட்டர்ல வந்து பெரிய கட் அவுட் வைப்பாங்க. இப்போ கூட வைக்கிறாங்க. ஆனா அப்பொழுது ஒரு கட் அவுட் வைக்கிறது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும். அப்போ வந்து இந்தியாவுல வந்து நிறைய திரைப்படங்களுக்கு கட் அவுட் வைப்பாங்க. அப்போ ஜெயமன்னா அவர்களுக்கும் ருக்மணி தேவி அவர்களுக்கும் 20 அடி உயரத்துல ஒரு கட் அவுட் வச்சிருக்காங்க. இந்தியாவில இருந்து ஓவிய கலைஞரை அழைத்து வந்து அவருடைய ஓவியத்தினுடைய கைவண்ணத்தின் மூலமாக இவர்களுடைய உருவப்படங்கள் வரையப்பட்டு எல்லா திரையரங்கு வாசலிலும் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இது முக்கியமான ஒரு பங்காகவும் பார்க்கப்படுகிறது.
இந்த திரைப்படம் வந்து திரையிடப்பட்ட காலகட்டம் வந்து ரொம்ப அழகான ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகின்றது. கிங்ஸ்லி தியேட்டர்ல வந்து கிட்டத்தட்ட 8 தியேட்டர்ல வந்து திரைப்படம் வந்து திரையிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இதனுடைய சிறப்பு எப்படின்னா, அப்போதைய விவசாய அமைச்சராக இருந்த DS Senanayake அவர்கள் விசேட விருந்தினராக கலந்து கொண்டார் என்பது பார்க்கப்படுகிறது. பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், பத்திரிகையாளர்கள், கலைஞர்கள் அப்படின்னு தியேட்டர் நிறைந்திருப்பதையும் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. SM நாயகம் அவர்களுடைய அடுத்த ஒரு படைப்பாக சர்க்கஸ் கேர்ள் அப்படின்னு ஒரு படம் எடுக்க முயற்சிக்கிறாங்க. இந்த படத்துல யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா, யாழ்ப்பாணத்தில் பிறந்து இந்தியாவில் சினிமாவில் புகழ் பெற்ற தவமணி தேவி அப்படின்றவங்க நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு படக்காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திரைப்படம் வெளிவரவில்லை. இது என்ன அப்படின்ற ஒரு காரணம் வந்து மிகுந்த அளவிலே பார்க்கப்படும் பொழுது, இந்த திரைப்படம் எடுத்து மதுரையினுடைய அவங்களுடைய இந்த ஸ்டூடியோல வச்சிருக்கும் பொழுது அந்த ஸ்டூடியோ வந்து தீ பிடிச்சதுனால முழு ஸ்டூடியோவும் எரிஞ்சிருச்சு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பட சுருள் இருக்குல்லையா, இது எல்லாமே தீக்கரையாக்கப்பட்டது. அப்ப அதனால அந்த படத்தை வெளிவிட முடியாத ஒரு சூழ்நிலை. அவருக்கும் நிறைய அளவு பணம், பொருளாதார இழப்பும் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டூடியோ விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கடவுனு பொருந்துவ திரைப்படத்தினுடைய சுருளை கூட விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டது. இதனால வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச பிறகு SM நாயகம் அவர்கள் இலங்கையிலேயே ஏன் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்டூடியோவை திறக்கக்கூடாது, ஏன்னா படம் எடுப்பதற்காக நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்துதான் மாதக்கணக்கில் தங்கி இருந்து காட்சிகளை எடுக்க வேண்டியிருக்கு. அப்பெல்லாம் வந்து வெளியில வந்து காட்சி எடுக்க மாட்டாங்க, வெளியிடங்களை காட்சி எடுக்கிறது ரொம்ப குறைவா இருந்தது. எல்லாமே வந்து ஸ்டூடியோவில தான் அதிகமான படங்களை எடுப்பாங்க, எடுத்து அதுக்குரிய செட்டப் எல்லாம் போட்டு எடுப்பாங்க. அப்போ ஏன் இங்க இலங்கையில ஆரம்பிக்க கூடாது அப்படின்ற எண்ணம் அவர் மனசுல ஏற்படுது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய முயற்சியில 1950ஆம் ஆண்டு கந்தானையில் சுந்தரம் சவுண்ட் ஸ்டூடியோ அப்படின்னு முதலாவது சினிமா ஸ்டூடியோ இலங்கையிலே உருவாக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்டூடியோல பார்த்தீங்கன்னா பண்டா நகரையட்ட பமினிம அப்படின்ற ஒரு படம் 1952ஆம் ஆண்டு எடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இங்க வந்து நிறைய பேர் ஸ்டூடியோ ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1956ஆம் ஆண்டு ஸ்லோன் தியேட்டர்ஸ் நிறுவன உரிமையாளர் சர் சிற்றம்பலம் ஏ காட்டினர் கிர்லப்பனையில வந்து ஸ்லோன் ஸ்டூடியோ அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. 1962ஆம் ஆண்டு சினிமா லிமிடெட் அதிபர் கே குணரத்னம் அவர்கள் வந்து ஹெந்தலையில் விஜயா ஸ்டூடியோ அப்படின்றத ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது எல்லாருக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா SM நாயகம் அவர்கள் வந்து ஒரு ஸ்டூடியோ வந்து கந்தானையில ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடத்தக்க விடயம். இலங்கையில வந்து ஒரு முதலாவது தமிழ் படம் எடுக்கணும்னு ஒரு முயற்சியில வந்து கடல் கடந்த தமிழன் அப்படின்ற ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த படத்திற்காக நிறைய பேருக்கு விண்ணப்பங்கள் கோரப்படுகிறது. அப்போ அதுல வந்து நடிகர் தியாகராஜன் அவர்கள் வந்து விண்ணப்பிக்கிறாங்க, நம் நாட்டை சேர்ந்தவங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த படத்தை எடுக்கிறதுக்காக முன் வரும் பொழுது சில பல காரணங்களால் இந்த திரைப்படம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை எட்டி பிடிக்கிறது.
இந்திய கதை ஒன்றை பின்னணியாக கொண்டு இந்திய இயக்குனரை கொண்டு ஒரு படம் உருவாகிறது. அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய ஆடை அலங்காரம் வந்து ஒரு வித்தியாசமாக இருந்ததுனால ஒரு பேசும் பொருளாகவும் பார்க்கப்பட்டது. பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி அளிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாதவன் வந்து இந்திய கதை ஒன்று தழுவி எடுக்கப்பட்டது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் உள்ள பண்பாட்டில் சிறிது வித்தியாசம் இருக்கிறது என்பது உண்மையே. தமிழ் அரசர்களின் பங்களிப்பு இலங்கைக்கு இருக்கிறது என்பதை சரித்திரத்தால் அறிய முடியும். இப்படத்தில் பாத்திரங்களின் ஆடை அமைப்பு தமிழ் அரசர்கள் போல் இருக்கிறது. ஆனாலும் சிங்கள அரசர் காலத்தில் இருந்ததை போல் கதையை நகர்த்தி சென்றிருக்கின்றோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்த பிறகு வந்து நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய திரைப்படம் அப்படின்னு நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. எஸ்.எம். நாயகம் அவர்கள் மொத்தமாக 9 சிங்கள படங்களை தயாரித்து கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா பேசும் முதலாவது சிங்கள படத்தையும் அவங்க தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முதலாவது ஸ்டூடியோ வச்சிருக்காங்க. முதலாவது தமிழ் படத்தை எடுக்கணுன்ற ஒரு முயற்சியும் அவங்க மேற்கொண்டிருக்காங்க. அதே நேரத்துல சினிமா பத்திரிகையும் முதலாவதாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. நிறைய சினிமா துறையிலே சினிமாவுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்களிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய அளவு பார்க்கப்படுகிறது. இந்தியாவிலும் நிறைய தமிழ் படங்கள் எடுத்திருக்காங்க. சில படங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழிலும் தெலுங்கிலும் வெற்றி பெற்ற திரைப்படங்களுடைய கதைகளை சிங்கள மொழியிலும் எடுக்கணும் அப்படின்ற நிறைய முயற்சிகளையும் வந்து எஸ்.எம். நாயகம் அவர்கள் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எஸ்.எம். நாயகம் அவர்கள் ஆரம்பித்த சினிமா பத்திரிகையானது சலன சித்ரா 1954ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து 1ஆம் தேதி வெளிவந்தது. முதல் இதழ் பார்த்தீங்கன்னா எஸ்.எம். நாயகம் பற்றி சிறிது அறிமுகத்துடன் ஆரம்பமானது. 2 வாரத்துக்கு ஒரு இதழாக வெளிவந்த தொடங்கிய இந்த பத்திரிகை வந்து 10 பக்கங்களை கொண்ட இவ்விதழ் பார்த்தீங்கன்னா வாசகர்களுக்கு ரொம்ப ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நடிகர்கள் நடிகைகளுடைய புகைப்படங்கள், கட்டுரைகள், நிறைய விடயங்கள், அவர்களுடைய கையெழுத்து அப்படின்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 5000 பிரதிகள் அச்சடிக்கப்பட்டு வெளியிடும் பொழுது எல்லா பிரதிகளும் உடனே விற்பனையாகிவிட்டது என்பதும் மிகுந்த முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. சினிமா துறையினூடாக மக்களுக்கு நிறைய கதைகளை கொண்டு சேர்க்க முடியும், இதிகாசங்களை கொண்டு சேர்க்க முடியும், நிறைய முக்கியமான கதாபாத்திரங்களை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு காலம் காலமாக நிறைய படங்கள் இன்றளவும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்தியாவில் இருந்து நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு இலங்கையில் நிறைய படைப்புகளை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் எஸ்.எம். நாயகம் அவர்கள் மிகுந்த சிரமங்கள் இருந்தாலும் எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் கடந்த நிலையிலே நிறைய திரைப்படங்களை கொடுத்து இலங்கை சினிமா துறைக்கு மிகுந்த உயிரோட்டத்தை கொடுத்த ஒரு முக்கியமான தயாரிப்பாளர் அப்படின்னு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எஸ்.எம். நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கிய பகுதியுடன் பயணித்தோம் என்ற திருப்தியில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.